வாழ்க்கையில் நல்ல உறவுகளை அதிகமாக சேர்த்து வையுங்கள். உங்களுக்காக அவர்கள் மட்டுமே எந்த செயலிலும் உதவிக்கு வருவார்கள். நம் மனதின் வலிக்கு மருந்தாகவும் ஆறுதலாக மனதுக்கு நல்ல வார்த்தையையும் கூறுவார்கள். ஒவ்வொரு மனிதனின் இதயமும் எதிர்பார்த்து கொண்டிருப்பது மனதுக்கு பிடித்தவரின் அன்பான வார்த்தைக்காகவும் ஆறுதலுக்காகவும் தான். நீங்கள் வாழ்க்கையில் உயரும்போது கூட இருக்கும் உறவுகளை விடவும் நீங்கள் வாழ்க்கையில் விழும்போது உங்களை தாங்கி பிடிக்கும் உறவுகளை எப்பவும் யாருக்காகவும் நீங்கள் அவர்களை இழந்து விடாதீர்கள். ஏனெனில் அவர்கள்தான் உங்களின் உண்மையான உறவுகள்.